ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அழகான ஒரு சூரிய உதயத்தோட மாடி தோட்டத்துக்கு வந்தாச்சு. என்னுடைய மாடி தோட்டத்துக்கு இன்றைக்கி வந்து ஒரு ஒரு புது வரவு வந்து ஒரு செடி வந்திருக்காங்க. மல்லிகைப்பூ செடி. ஏன்னா ரோஸ் இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சு அதில் ஒரு ஓரளவுக்கு நல்லா வளர்க்க தெரிஞ்சிருச்சு எனக்கு. எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓரளவுக்காவது தெரிஞ்சிருச்சு. நல்லாவும் அவங்க வர வளர்ந்துக்கிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு மல்லிகைப்பூ செடி வாங்கியிருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் ஆரம்பிச்சிருக்குது. நேற்று வாங்கினது செடி. தொட்டியும் அந்தளவுக்கு நான் ஒரு தொட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது சும்மா ஒரு கல், இந்த கட்டடம் கட்டும் போது எடுத்து வச்சுருப்பாங்கள, வீணாக போனால் தூக்கி போடுற கல்லை எடுத்து வச்சுருக்கேன் நான். மற்றதுக்கெலாம் நான் அந்த மாதிரி உள்ள பேக்குக்கெலாம் வாங்கினேன். கீழே இந்த மாதிரி சீட்டு உள்ள பிளாஸ்டிக் சீட்டு பத்தலை, நிறையா செடி நம்ம வைக்க ஆரம்பிச்சிட்டோம்ல, அதனால் ஒரு சின்ன கல் மாதிரி ஏற்பாடு பண்ணி அது மேலே தூக்கி வச்சுருக்கேன். மல்லிகைப்பூக்கு உள்ள டிப்ஸு அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன்னா, நான் இதை வந்து கவரில் தான் வாங்கியிருக்கேன். ஆனால் கொஞ்சம் நல்லா தான் வளர்ந்து வந்திருக்காங்க. மொட்டை நிறையா வச்சுருக்காங்க. என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, நர்சரியில் நம்ம வாங்கும் போது செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பூவெல்லாம் இருக்கும். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அதோட இது நம்மளுக்கு தெரியும், கரெக்டாக வர்றாங்களா இல்லையா, பூ பூக்குறாங்களாங்கிற மாதிரி. அது என்னமோ தெரில, நர்சரியில் மட்டும் எல்லா செடியும் அழகாக இருக்கும், அழகாக பூ பூத்துருக்கும். நீங்கள் நல்லா உரம் போடுங்க, நல்லா மண்ணெல்லாம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லுவாங்க. இது நம்ம வீட்டுக்கு வந்து வளர்ந்து பூ பூத்தா தான் நம்மளுக்கு அந்த ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நான் செடி வாங்கிட்டேன்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணுவேன் எப்போவுமே, உடனே வந்து செடியை வந்து ஊண்டிட மாட்டேன். ஒரு வாரமாவது இருக்கும். அது என்னென்னா, நம்ம இடத்துக்கு வந்து நம்மளுடைய சூழ்நிலையை வந்து பழகுற மாதிரி விட்டுருவேன். தொட்டிக்கு நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வச்சுருப்பேன், கவர்லேயே தான் வச்சுருப்பேன். நல்லா தண்ணி ஊற்றிக்கிட்டே வருவேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த எப்படி சொல்கிற மண் வந்து நல்லா கூலிங் ஆனதுக்கப்புறம், ஏன்னா இந்த வெ வெறும் தொட்டியில் வந்து மண் மட்டும் இருக்கனால நல்லா சூடு இறங்கி போயிருக்கும். வெயில் இல்லாத நேரத்தில் சாயந்தரமாக செடியை ஊண்டி வச்சுருவேன். ஆனால் வாங்கிட்டு வந்த உடனே வந்து எப்போவுமே நான் வந்து செடியை ஊண்டிட மாட்டேன். அது வரல, ஏன்னா ஏற்கனவே முன்னாடிலாம் செஞ்சுருக்கேன். ஏற்கனவே ஒரு ரோஸ்மேரி செடியும் அப்படி தான் நான் பண்ணினேன். வாங்கிட்டு வந்த உடனே கவர்லேருந்து பிரித்து தொட்டிக்கு மாற்றி டைரெக்டாக வந்து மொட்டை மாடியில் வச்சுட்டேன். ஏன்னா அவங்க அப்படி தான் சொன்னாங்க, நல்லா வெயில் பட்டுச்சுன்னா நல்லா வளரும் அப்படிங்கிற மாதிரி.
அவங்க சொன்ன மாதிரி செஞ்சதுக்கப்புறம் ரோஸ்மேரி வரவே இல்லை, டக்குன்னு அப்படியே காஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ரோஸ்மேரி என்ன பண்ணுனேன்னா, ஒரு வீடியோலேயே உங்கள்கிட்ட நான் சொல்லியிருப்பேன், இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு மூணு நாள் ஒவ்வொரு இடத்துலையும் நான் வச்சு பார்த்தேன், எதில் வந்து நல்லா இருக்குது வாடாமல் இருக்குன்னு சொல்லிட்டு கவரை விட்டு நான் பிரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் மாடியில் வச்சா கொஞ்சம் வதங்குச்சு. அதுக்கப்புறம் கீழே வந்து வெயில் படாத, அதாவது வெயிலும் படக்கூடாது, ஓரளவுக்கு நிழலாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு இடத்துல நான் வச்சேன், கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நான் தொட்டியில் மாற்றி வச்சுட்டு நல்லா வளர்ந்துட்டு வர்றாங்க. கீழே வச்சுருக்கேன், நான் ஜன்னல் கிட்ட வச்சுருக்கேன். அதனால் அந்த இதுலேருந்து நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ கவர் வாங்கினா ஒரு வாரத்துக்கு நான் இப்படியே தான் வச்சு தண்ணி ஊற்றுவேன். அதுக்கப்புறம் இந்த செடிகள் செழிப்பாக இருக்கும்ல ஒரு மாதிரி, நம்மளுக்கு செட் ஆனதுக்கப்புறம் தொட்டியில் ஊண்டி வச்சுருவேன். மண் கலவை ஏற்கனவே உள்ளது தான் இருந்தது, புதுசாக ஏற்கனவே ஒரு செடி இருந்தது அந்த தொட்டியில். தக்காளி வச்சுருந்தேன், ஆனால் அந்தளவுக்கு தக்காளி வ வரல, மற்ற இடம் மாதிரி வரல. அதனால் அதை எடுத்துகிட்டு தண்ணி மட்டும் ஊற்றி வச்சுக்கிட்டே வரேன். இன்றைக்கி என்னுடைய செடி மாடி தோட்டத்துக்கு வந்த புது வரவு இவங்க தான். எப்படியும் கொஞ்சம் கொஞ்சமாக செடியை வந்து பூச்செடிகள்லாம் வாங்கலாம்னு வச்சுருக்கேன். ஏன்னா இந்த வெயில் காலத்துக்கு மல்லிகைப்பூ செடி சூப்பராக பூப்பாங்க. அது மதுரையில் சொல்லவே வேண்டாம், மதுரைக்கு ஃபேமஸே மல்லிகைப்பூ தானே. அவங்கள வாங்கி வச்சுருக்கேன், அதனால் அவங்க வந்துடுவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்தாச்சு மாடி தோட்டத்துக்கு. அதனால் பறவைகளோடு இன்னும் வரல, நான் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். ரெண்டு மூணு பறவைகள் தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சவுண்டை பற்றியெல்லாம் நான் வந்துட்டேங்கிற மாதிரி சவுண்டு கொடுக்குறாங்க கிளி. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மல்லிகை செடி இனிமேல் ஊண்டி நல்லா வ வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு வீடியோவை பதிவு பண்ணுவோம். இந்த அழகான ஒரு மல்லிகைப்பூ செடியோடு முடிச்சுக்கிறோம். பாய்.